ஒரு பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுற அதே சூழல்ல இன்னொரு பக்கம் இத்தனை லட்சம் பெண்கள் திமுகவுடைய மாநாட்டுல கலந்திருக்காங்க.
யார் எந்த கட்சியில் இருந்தாலும் கூட ஒரு சுயநலத்திலாவது நீங்க வந்து கொஞ்சம் அறிவோட பேசுங்க. உன்னோட கட்சி வர்றதுனால பெண் பாலினத்திற்கு என்ன நன்மை நடந்தது தெரியாது. ஆனா இந்த திமுகவுக்கு வந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட பைட்ஸ் எடுக்கும்போது அவங்க இன்ஃபர்மேட்டிவா சொல்றாங்க. ஆனா தவேகாக்கு வந்த பெண்களோ அதிமுகல இருக்கக்கூடிய பெண்களோ கேட்டீங்கன்னா அபத்தமா வளரக்கூடிய, அது நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து திமுக கொடுத்த வாக்குறுதியோடைய சாட்சியா?
மனிதன் இருக்கும் வரை அவங்களுக்கு தேவைகள் இருக்கும். தேவைகள் இருக்கும் பொழுது கோரிக்கைகள் வரும். கோரிக்கைகள் இருக்கிற வரைக்கும் போராட்டங்கள் நடக்கும்.
ஆனா அந்த கோரிக்கைகள் அரசு, அதாவது திமுக கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வருது.
நான் இல்லைன்னே சொல்லல, இல்லைன்னே சொல்லல. டோவினா தாமஸ் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடியவர், அதோட ரேங்கிங் பட்டியல் இன்னும் வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் எழுதினவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வில்லேஜ்ல இருந்து வந்து இப்போ கேரளால இருக்காங்க கேபிட்டலுக்கு வந்து போராடுவாங்க. அப்போ அந்த ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, நாமளும் வந்து வந்து போராடுறோம், போலீஸ் தூக்கின்னு போய் நம்மளை பிளாட்ஃபார்ம்ல உட்கார வச்சிருது, அப்புறம் நம்ம ஈவினிங் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறோம், திரும்பி நம்ம இதையே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு கான்ஸ்டபிளா வேலை கிடைக்கும். வேற ஒரு கோரிக்கைகளுக்காக போராடுகின்ற மக்களை இவரும் அப்படியே தூக்கிட்டு போய் பிளாட்ஃபார்ம்ல உட்கார வைப்பார். இந்த சிஸ்டம், இந்த லா, இந்த சட்டம் இப்படிதான் இருக்கு. நேரடி வரி, மறைமுக வரி, இது ரெண்டுத்தையும் இனி மாநில அரசே விதித்துக்கலாம். அதன் பிறகு வருடாந்திரத்துக்கு ஒன்றிய அரசுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க கொடுக்கணும்னு அதிகாரத்தை மாத்திர சொல்லுங்க. மாநில மக்களுடைய தேவை எல்லாமே நிறைவேற்றப்படும். சரிங்களா?
சொன்னதை ஏன் செய்யலன்றதுதான் கேள்வி.
சொன்னதே நாங்க செய்யணும்னு நினைக்கிறோம், அது எங்களுக்கு நிதி ஆதாரம் குறைஞ்சுக்கிட்டே வருது, ஒன்றிய அரசு கிட்ட இருந்து அந்த நிதி ஆதாரத்தை எங்க கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்கிறோம். ஏன் அதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
Voice of புதுமை பெண் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுடைய அரசியல் கள நிகழ்வுகளை குறித்து நம்ம கூட கலந்துரையாடுறதுக்கு திராவிட நட்பு கழகத்துடைய துணைத் தலைவர் ஸ்ரீவித்யா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், திமுகவுடைய தமிழ் பெண்கள் மாநாடு திருப்பூர்ல நடந்த இந்த மாநாடு திருப்பு முனையை ஏற்படுத்துமா?
திருப்புமுனை அப்படிங்கறது நீங்க எந்த ஆங்கிள் சொல்றீங்க?
அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல?
இல்ல, இப்போ திராவிட மாடல் ஆட்சி இருக்கு, அதை கண்டினியூ ஆகும். ஸோ திருப்புமுனை அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கிறத வந்து சேஞ்ச் ஆகிறது அப்படிங்கிற மீனிங்ல இருந்துச்சு அப்படின்னா அது கிடையாது. மகளிர் மாநாடு நடந்திருக்கு, வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிறது வந்து த திமுகவில் இருக்கக்கூடிய மகளிர் அணி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படிங்கும்பொழுது இந்தியாவில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டு பெண்களுடைய நிலை எப்படி இருக்குது, பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் அரசியல் தளத்திலும் அவங்களோட நிலை மேம்பட்டிருக்கா அப்படின்னா மேம்பட்டிருக்கு. இன்னும் போக வேண்டிய தொலைவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு.
அது எப்படி வரும் அப்படின்னா, பெண்கள் எம்பவர்மெண்ட் ஆகிறதன் மூலியமாக தான் வரும். ஒரு ஒரு பெண் போய் உன்னுடைய அடிமைத்தனத்தை உடை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த பொண்ணு போய் உடைச்சிட முடியாது. அந்த பெண்ணுக்குள்ள அந்த சிந்தனை மாற்றம் வரணும், சிந்தனையில் பலம் வரணும், நம்மளால அதை மேனேஜ் பண்ண முடியும், அவளாக அந்த அடிமைத்தனத்தை உடைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வரணும்னா அவளை பல விதங்களில் வந்து பலப்படுத்த வேண்டியது இருக்கு. அது தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுகவால் கவனமாக செய்து வருகிறது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். படிக்க வைக்கிறதுக்கே யோசிச்சுட்டு இருந்தாங்க, படிக்க வைக்கிறாங்க. வேலைக்கு போகிறதுக்கு யோசிக்க வச்சுட்டு இருந்தாங்க, ஸோ இப்போ வேலைக்கு போக வைக்கிறாங்க. தொழில் முனைவோராகவும் மாற்ற வைக்கிறாங்க. சார், அப்போ இந்த மாற்றம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிற அந்த வாக்கியம் பொருளுடையது, பொருத்தமானது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ தமிழ்நாட்டு பெண்கள் இன்னும் பல தொலைவு போக வேண்டியிருக்கு. அதற்கு இந்த திமுக அரசினுடைய இந்த கொள்கை வந்து ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஒரு பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுற அதே சூழல்ல இன்னொரு பக்கம் இத்தனை லட்சம் பெண்கள் திமுகவுடைய மாநாட்டுல கலந்திருக்காங்க. இதை எப்படி பார்க்கிறது?
நிறைய கம்பேரேட்டிவ் வீடியோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருந்தது. எனக்குமே அது வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக தான் புரிஞ்சுது. வேறு ஒரு கட்சிக்கு, அதிமுகவாக இருக்கட்டும், இப்போ புதுசாக முளைச்சிருக்கக்கூடிய கொள்கையே இல்லாத தற்கொலை கும்பலாகட்டும், அந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய பெண்களிடம் போய் நீங்கள் அவர்கள் சார்ந்த வளர்ச்சி குறித்து கேட்டால் கூட வந்து சொல்ல தெரியாத நிலையில தான் இருக்கிறாங்க. அதில் அவங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால் தலை சுத்திரும், அப்படின்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் திமுகவினுடைய அந்த மாநாட்டுக்கு வந்த பெண்கள் கிட்ட போய் நீங்கள் அரசியல் குறித்த கேள்விகள் கேட்குறீங்க அப்படின்னா அவங்களால ஓரளவு தெளிவாக பதில் சொல்ல முடிகிறது. ஓரளவு அப்படின்னு நான் சொல்றது வந்து அவங்க லீடர்ஸ் கிடையாது, நம்மை போன்று இருக்கக்கூடிய சாதாரண பெண்கள் அப்படிங்கும்பொழுது அந்த தெளிவு அவங்க கிட்ட இருக்கு. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்வேன், யார் எந்த கட்சியில் இருந்தாலும் கூட ஒரு சுயநலத்திலாவது நீங்க வந்து கொஞ்சம் அறிவோட பேசுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ நீங்க அதிமுகல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ, தவெகல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ, நாத்தாக்கால இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ, பாஜகல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ கேட்டீங்க அப்படின்னா சுயநலத்தின் காரணமாக கூட அவங்களுக்கு அரசியல் பேச தெரியாது. உன்னோட கட்சி வர்றதுனால பெண் பாலினத்திற்கு என்ன நடந்தது, என்ன நன்மை நடந்தது, இல்லை என்ன வேணும் அப்படின்னாலும் உனக்கு கேட்க தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆனால் இந்த திமுகவுக்கு வந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட பைட்ஸ் எடுக்கும்போது அவங்க இன்ஃபர்மேட்டிவாக சொல்கிறாங்க, எனக்கு இந்தந்த ஸ்கீம்னால பெனிஃபிட் ஆச்சு, நாங்கள் இப்படி இருந்தோம், ஸோ இவ்வளோ க்ரோ ஆகிருக்கிறோம், எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, இந்த க இந்த கவர்மெண்ட் ஏன் கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ணி சொல்லக்கூடிய அளவுல திமுகவுக்கு வந்த பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா தவேகாவுக்கு வந்த பெண்களோ அதிமுகவில் இருக்கக்கூடிய பெண்களோ கேட்டிங்கன்னா அபத்தமா வளரக்கூடிய, அது நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்றேன். நான் வந்து தற்கொலை அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு, ரொம்ப கேலியா இருக்கு, நகைச்சுவையா இருக்கு. ஆனா அதை பார்க்கும் பொழுது நிஜமாக உள்ளபடியாக வருத்தமா இருக்கு. என்னன்னா வளர்ச்சிங்கிறது ஒட்டுமொத்த சமூகமும் வளர்ந்தாதான் வளர்ச்சி. இப்போ ஒரு ஆயிரம் பெண்கள்ல பத்து பெண்கள், இருபது பெண்கள், இல்லை முந்நூறு பெண்கள் மட்டும் வளர்றது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குரோத்தை கொடுக்குமா அப்படின்னா அந்த குரோத்தில் வந்து ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போது தயவு செய்து மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் தயவு செய்து அரசியல் பூர்வமாக உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்போ ஏன் திமுகவுக்கு வந்த டிஃப்ரென்ஸ் ஏன் அதை நம்ம வந்து அழுத்தி பேச வேண்டி இருக்குன்னா, அந்த மாதிரி தெளிவு மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட இல்லையே. ஒரு வன்மம் நிறைந்த பேச்சு இருக்குது, ஒரு முட்டாள்தனமான பேச்சு இருக்குது அப்படிங்கும்பொழுது அதெல்லாம் பெண்கள் மாற்றிக்கணும். உங்களுடைய வளர்ச்சிக்காகவாவது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் உதவியாக இருக்கணும், அந்த ஆங்கிள்லையாவது யோசிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்கு.
மேம், இந்த ஈவெண்ட்ல வந்து கனிமொழி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இத்தனை லட்சம் பெண்கள் தான் நாங்க கொடுத்த வாக்குறுதிக்கு சாட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆசிரியர்களா இருக்கட்டும், இல்ல ஆஹ் நர்ஸுகளா இருக்கட்டும், அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னமும் அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க, எங்களுக்கான ஓய்வூதியங்களை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அரசு கிட்ட அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதியில் எவ்வளோ பர்சன்டேஜ் நிறைவேற்றிருக்கோம், எவ்வளோ வந்து டிஸ்கஷனில் இருக்குது, எவ்வளோ வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி கொடுக்காததுனால பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் வந்து நம்பர்ஸோட சொல்லியிருக்கிறாங்க. அதை மக்கள் வந்து பார்த்து தெளிவு பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஆசிரியர்களோ செவிலியர்களோ இல்லை பொதுமக்களோ ஏதோ ஒரு கோரிக்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ நீங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ அடிப்படையாக சில விஷயங்களை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல் படுத்தாமல் இப்போ நான் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பெண்களே பேசுகிறதெல்லாம் கேட்டிருக்கேன். இப்போ யாரோ ஏதோ ஒரு கோரிக்கைக்காக ஒரு அமைப்பு, ஒரு மீனவர் அமைப்பு இல்லை நெசவாளர்கள் அமைப்பு, ஏதோ ஒரு அமைப்புகள் வந்து அரசினுடைய கவனத்தை பெறுவதற்காக ஒரு போராட்டம் பண்ணும்பொழுது சாமானிய பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பேசுவாங்கன்னா, இவங்களுக்குலாம் ஆகும்னா போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு குவார்ட்டருக்கும் ஒரு கோழி பிரியாணிக்கும் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு பேசுகிறத நானே நிறைய தடவை கேட்டிருக்கேன். அப்போ ஒரு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தா அந்த பேசுகிற பெண் போராட்டத்துக்கு வந்துருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ எப்போ வருவாங்க? அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுதுதான் போராட்டத்துக்கு வருவாங்க. அப்போ ஏதோ ஒரு தேவையின் காரணமாக போராடுகின்றவர்களை இந்த மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சொல்லி தயவு செய்து யாரும் மலினப்படுத்தாதீர்கள். சரி, இப்போ அவங்களுக்கு வந்து சம்பளம் குறைவாக இருக்கிறது, அதை எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க டிமாண்ட்ஸ் நியாயமானதாக இருந்தால் நிறைவேற்றணும் அப்படின்னு தான் நானுமே சொல்கிறேன். ஸோ அப்போது உலகத்தில் எல்லா இடங்களிலும் ஏதோ ஒரு விதமான போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். போராட்டம் இல்லாத இடமே இருக்காது. ஒரு ஆரோக்கியமான சமூகம் வந்து வளர்ச்சிக்கான சமூகம் தங்களுடைய தேவைகளை கேட்டுக்கிட்டே இருக்கும், அரசாங்கம் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இந்த இடத்துல கைது பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது ஒன்றத்தை சொல்லிட்டு நான் அந்த கைது பத்தி நான் பேச வரேன். EDAPPADI பழனிசாமி தன்னுடைய ஆட்சியில் இதே மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைத்து THOOTHUKUDIயில மக்கள் போராடினாங்க. அவங்கள சுட்டுக்கொள்ள உத்தரவு கொடுத்துட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர் EDAPPADI பழனிசாமி. அப்போ மக்கள் இதை வந்து கவனத்தில் வச்சுக்கணும். திராவிட மாடல் அரசு அதையெல்லாம் பண்ணலை. சரி, ஆனால் கைது பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்டால், நான் ஒரு ஒரு படத்தை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். மலையாளத்தில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்தது, நரிவேட்டா அப்படின்னு சொல்லிட்டு டோவினோ தாமஸ் நடிச்சது. அதனுடைய ஸ்டார்டிங் போர்ஷனே எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், டோவினோ தாமஸ் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடியவர், அதோட ரேங்கிங் பட்டியல் இன்னும் வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் எழுதினவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களோட வில்லேஜ்லேருந்து வந்து சென்னை மாதிரி கேபிட்டலில் அப்போ கேரளாவில் இருக்காங்க கேபிட்டலுக்கு வந்து போராடுவாங்க. அப்போ அந்த ஹீரோ என்ன சொல்லுவார்னா, நாமளும் வந்து வந்து போராடுறோம், ரோட்டில் உட்காந்து போராடுறோம், போலீஸ் தூக்கின்னு போய் நம்மளை பிளாட்ஃபார்மில் உட்கார வச்சிருது, அப்புறம் நம்ம ஈவினிங் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறோம், திரும்பி நம்ம இதையே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு கான்ஸ்டபிளாக வேலை கிடைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். இவர் என்ன சொன்னார், நம்ம போராடுறோம் உட்காடுறோம், போலீஸ் தூக்கி நம்மளை வந்து பிளாட்ஃபார்மில் போட்டு விடுது அப்படின்னு சொன்னார் இல்லையா. டோவினோ தாமஸ் அவர் கான்ஸ்டபிளாக ஆனோடனே வேற ஒரு கோரிக்கைகளுக்காக போராடுகின்ற மக்களை இவரும் அப்படியே தூக்கிட்டு போய் பிளாட்ஃபார்மில் உட்கார வைப்பார். அப்போது இந்த சிஸ்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அரசாங்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கே ஒரு தேவை இருக்குது, நான் போய் போராடுறேன் அப்படின்னு சொன்னால் இந்த சிஸ்டம், இந்த லா, இந்த சட்டம் இப்படி தான் இருக்குது. அது சரியானதா தவறானதா அப்படிங்கிறத வந்து சிஸ்டம்குள்ளே ஒர்க் பண்ணக்கூடியவங்களை கூப்பிட்டு, ஆய்வாளர்களை கூப்பிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ என்னுடைய கோரிக்கை நேர்மையானதாக இருக்குது, சரியானதாக இருக்கிறது, நான் வந்து போராடுறேன், என் மேலே கேஸ் வருமோ அப்படின்னா கேஸ் வரும். எனக்கு கைது செய்யப்படுவார்களா, கைது செய்யப்படுவோம், கைது செய்யப்படுவேன். ஆனால் என்னோட கோரிக்கை சரியானதாக இருக்கும் பொழுது அதை போராடி பெறுவது அப்படின்னு தான் இருக்கும். அப்போ இந்த கைது செய்கிற சிஸ்டம் இருக்கக்கூடாதான்னு கேட்டால் இருக்குது, அப்படிதான் இருக்கும். நான் தான் சொல்றேன், ஹீரோ வந்து தன்னுடைய தேவைக்காக போராடுறாரு, அவர் போலீஸ் ஆனோன்னா திருப்பி கோரிக்கைக்காக தேவை போராடுறவங்களை தூக்கி இவர் கைது பண்ணுவார். அப்போ இது எப்போதுமே இந்த சிஸ்டம்ல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். மாநில மக்கள் கிட்ட இருந்து நேரடி வரியையும் மறைமுக வரியையும் ஒன்றிய அரசு கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இனிமே மாநில அரசுகளுக்கு அந்த வரியை கலெக்ட் பண்ணக்கூடிய உரிமையை, அதிகாரத்தை கொடுத்துருங்க. அப்போ அந்த வரியெல்லாம் நேரடியாக தமிழ்நாட்டுக்கே வரும், அந்தந்த மாநிலங்களுக்கு வரும். எங்களுக்கு அந்த நிதி வரும் பொழுது மக்களினுடைய தேவைகள் எல்லாத்தையும் நிறைவு செய்யக்கூடிய நிதி ஆதாரம் எங்களுக்கு கிடைக்கும். பிஜேபியிலேருந்தோ ஏடிஎம்கேலேருந்தோ இல்லை தற்கொலை கும்பல்லேருந்தோ இதை பற்றின ஒரு கேள்வி வரும்பொழுது வரி விதிக்கும் உரிமையை மாநிலங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க, மக்களினுடைய தேவையை நிறைவு செய்து விடுகிறோம். நீ எல்லா வரியையும் வாங்கி அங்கே வச்சுப்ப, அதை பிரித்து கொடுக்கும் போதும் ஓர வஞ்சனையோட கொடுப்ப, மக்கள் போராடும் போது இந்த பக்கம் வந்து தூண்டி விடுவ, அப்போ அது அசிங்கமான வேலை தானே. அதிகாரத்தை மாநிலத்துக்கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா கேள்வி கேட்க சொல்லுங்க.